கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் காலேஜ் டேஸ் அதெல்லாம் தாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில் வந்து முதல்ல தடவையாக பேசும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அதுவும் இவ்வளோ பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து நான் எனக்கு நின்று பேசுறதுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது வந்துருக்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி சொல்லிடுறேன் சபேஷ் முரளி முதல்ல முதல்ல நன்றி சொல்லிடுறேன் ரொம்ப நன்றி சார் வந்தது சசி மியூசிக் டைரக்டர் எனக்கு வந்து சைல்ட் ஃப்ரெண்டு ஸோ அவர் அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் கூட இருந்தார் அது பண்ணுறதுனால ஸோ இந்த படத்துக்கு முதல்ல வந்து ஒரு மியூசிக் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார் ஸோ ஒத்துக்கிட்டதுனால வந்துட்டு அதை ஒரு அப்படி வச்சு தான் அனுப்புகிட்ட போயிட்டு நேற்று போய் கொடுத்தோம் ஒரு ரொம்ப ஒரு சிறுகிய நேரத்தில் கொடுத்து கூட அவங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்கார் அவர் வந்து ப்ரொடியூசர் வினோத் சார் இப்படி நான் சொல்லணும்னு விரும்புகிறேன் ஏன்னா இந்த வாய்ப்புன்றது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை ரொம்ப கஷ்டம் கஷ்டப்பட்டு தான் இந்த வாய்ப்பு ஒருத்தருக்கு கிடைக்குது இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக அதை எடுத்திருக்கேன் அதுக்கு தேவையான முழு முயற்சி நான் அந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றத நான் நம்புகிறேன் ஸோ இந்த படத்தில் வந்து பல டெக்னீஷியன்ஸ் பல ஆர்டிஸ்ட் மற்றவங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ வரிசையாக நான் எல்லாரையும் சொல்லி இன்னொன்று விரும்புகிறேன் ஸோ யுக்கிய பிரவீன் லெரி ரைட்டர் ஏழுமலை எங்களோட இபி அப்புறம் எலிசபெத் மேம் ஒரு மை ஒரு அழகான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க படத்தில் ஜிவி மகா அவங்களும் வந்து ஒரு அழகான ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க சொன்ன மாதிரி சசி போபோ சசி மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய விஷயமாக ஒரு நன்றி சொல்ல வேண்டியது தேனாண்டல் சுரேஷ் சுரேஷருக்கு இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை எடுத்து எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு டிஸ்ட்ரிபியூஷன் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக ரொம்ப அப்புறம் நவீன் இதில் எனக்கு டைலாக்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுது படத்தில் ஸ்டார்டிங்கில் இருந்து இதுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு ஹெல்ப் பண்ணுது நவீன் ஆஷிக் பீட்டர் அவனும் இதில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கான் ஆஷ் மேலோ இந்த படத்துக்கு வந்து இந்த இந்த கேரக்டருக்கு இவங்க தான் சூட்டபுளாக இருப்பாங்க அப்படின்னு முதல்ல பார்க்கும்போதே தீர்மானம் பண்ணி தான் இவங்களை டிசைட் பண்ணி இந்த இந்த ரோலுக்கு சூஸ் பண்ணுது அதுக்கப்புறமா செல்வா அவனும் அந்த ஒரு இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல கே ஒரு பெரிய கேரக்டராக ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன் படத்தில் ரோட் ஸோ சிறு சின்ன ரோல் பண்ணாலுமே மனசில் நிற்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு இதை தாண்டி வந்து எங்கள் சினிமாட்டோகிராஃபர் எஸ்ஜி பிரவீன் எனக்கும் ரொம்ப வருஷமான ஒரு நெருங்கிய நண்பர் தான் ஒரு நாங்கள் காலேஜ் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் முடிச்சு நான் வெளியே வந்து நிறையா மியூசிக் வீடியோஸ் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கும் போது எனக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தவர் கூடிய நிறையா விஷயங்கள் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்புறம் ஒளிப்ப நம்ம எடிட்டர் வந்து மிஸ்டர் ரோஷன் பிரதாப் அவரும் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட் போக்கில் இருந்து தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் இது இல்லாமல் கூடவே இருந்து என் கூடயே ட்ராவல் பண்ணி என்னோட என்னோடய வழியில் ஒரு பாதியாக வந்து மொத்தமாக எடுத்துக்கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க என்னோட அசிஸ்டன்ட்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கதிர் அப்புறமா ராம் பிரபு இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட இருந்து என் கூடயே மொத்த ட்ராவலில் ஒரு பெயின் இருக்கும் இல்லையா ஒரு படம் பண்ணும்போது எத்தனையோ ஒரு பெயின் இருக்கும் அந்த படத்தில் உள்ள எல்லா ஒரு பெயின்லேயும் கூட இருந்து என்னோடய ப்ரொடக்ஷன் சப்போர்ட் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்து எனக்கு அழகாக இந்த படத்தை கொண்டு வரதுக்கு ஒரு வெளியீடு பண்ணாங்க சரி ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை படத்துக்குள்ளே போயிடுறேன் படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர் என்டர்டெய்னர் தான் இது த்ரில்லர் காமெடி சஸ்பென்ஸ் அப்படின்னு நிறைய படங்கள் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க இதில் எல்லாம் கொஞ்சம் பயங்கரம் அதெல்லாம் இருக்கும் அந்த எலமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகவே இருக்கும் பயங்கரம் ரத்தம் அது இதுன்னு இருக்கும் பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது ஒரு குழந்தை கூட இந்த படத்தை வந்து பார்க்கலாம் அவங்களுக்கும் இது ஒரு த்ரில்லர் மூமெண்ட்டாக தான் இருக்கும் இதில் வந்து சில இம்ப்ளிமெண்டட் புது விஷயங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம் ஸ்டோரி டெய்லிங்லருந்து அதோடய நெரேஷன்லேருந்து இருந்து அதோடய இப்போ நம்ம ஷூட் பண்ணும்போது அதில் வர வேண்டிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் இருந்து நிறைய விஷயங்கள் புதுசாக முயற்சி பண்ணியிருக்கோம் அதாவது தேட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லை தேட்டர் ஸ்டைல் ஆஃப் பேட்டர்னில் வந்து படத்தை நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருக்கோம் அதாவது ஒரு மாடர்ன் தேட்டர்ஸில் எப்படி வந்து விஷுவலாக ஆக்டிங் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சில எலிமெண்ட்ஸ் எல்லாம் படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம் ஸோ அது மட்டும் இல்லாமல் விஎஃப்எக்ஸ் போர்ஷன்ஸ்க்காக எங்களுக்கு மாயா கிரியேட்டிவ்ஸ் ஒர்க் பண்ணாங்க விஎஃப்எக் சிஜி போர்ஷனில் ஸோ அவங்க வந்து ஒரு அழகான ஒரு எட்டு நிமிஷமான ஒரு எட்டு நிமிஷம் கண்டினியூஸ் விஆர் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து ஜென்ரலாக வந்து நம்ம வந்து அனிமேஷன்ஸ்லாம் படத்தில் பார்த்துருப்போம் பட் இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் டெக்னாலஜியில் குழந்தைங்கள்லாம் விஆர் மோஷன் நிறைய பார்க்குறாங்க இல்லையா அந்த மாதிரி உள்ள பேஸிஸில் இந்த இதை பண்ணியிருக்கோம் ஸோ இது இல்லாமல் இந்த படத்தில் பல சஸ்பென்ஸ்கள் பல த்ரில்ல்களுக்கான விஷயங்கள் இருக்குது நிறைய ஜம்ப் ஸ்கேர் மூமெண்ட்ஸ் நிறையா பாயிண்ட் அவுட் மூமெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும் படத்தில் படம் ஃபுல்லாகவே ஒரு அண்ட் டேர்ன் அண்ட் சொன்ன மாதிரி தான் இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெயின படமாக தான் பண்ணியிருக்கோம் ஸோ இதுக்குன்னு ஆடியன்ஸ் ஜாயின்ட் நான் சூஸ் பண்ணி பண்ணலை ஒரு சின்ன விஷயம் காமெடி எலிமெண்ட்லேருந்து எதுவுமே நீங்கள் முகம் சொல்லிக்கிற மாதிரி எந்த விஷயங்களும் படத்தில் இருக்காது ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ண ஒரு படம் ஒரு முயற்சி புதுசாக உள்ள ஒரு டீம் உருவாகி வந்து இதை பண்ணியிருக்கோம் நீங்கள் பத்திரிக்கையாளர்கள் மொத்தமும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முழு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறோம் ஸோ ஸோ பேசுறதுக்கு அவ்வளோதான் எனக்கு தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் சார் சரி சார் நம்ம எங்களோட டேரக்டர் ஜீன் மோசஸ் ப்ரோ ஆக்சுவலாக இந்த இதுக்கு டைலாக் எழுதுனதே எனக்கு ஒரு தனி ஜேர்னி தான் நான் ஒவ்வொருத்தங்க வந்து ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி எழுது அப்படின்னாங்க ஆனால் எழுதும் போதே நீ ஆடியன்ஸாகவே எழுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவர் சொன்னார் இவர் ஒரு குட்டியாக சொல்லிடுறேன் எப்படின்னா ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் தான் என்கிட்ட சொன்னாங்க சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் எழுதிட்டு வாங்க அப்படின்னாங்க எனக்குலாம் அப்படியே ஒரு டவுட் ஆயிடுச்சு என்ன நம்ம எழுத தெரியுமா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்றாரா அப்படின்ற மாதிரி இருந்தது சரி ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் எழுதி ஒரு பத்து நாள் கழிச்சு போய் இதுதான் அப்படின்னு சொன்னோம் அடுத்தது வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எழுதிட்டு ஓகே இது வரைக்கும் நீங்க பண்ணா போதும் அப்படின்னாங்க அப்போ கன்ஃபியூஸ் ஆனேன் சரி எது எதுக்காக இப்படிலாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபர்ஸ்ட் ஹாஃபும் எழுதி முடிச்சாச்சு அப்படியே கதை வந்து செகண்ட் ஆஃப் வந்து வேற ஒரு இது மாதிரி இருந்தது எங்களுக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு என்ன ஏதோ ரெண்டு ஆந்தாலஜி மாதிரி எடுக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா இருந்தோம் அதுக்கப்புறம் அடுத்த சிட்டிங்ல உக்காந்து ஃபுல் செகண்ட் ஆஃப் சொன்னாரு ஆமாம் எனக்கு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாயிடுச்சு சரி நிறைய கேரி மூமெண்ட்ஸாக இருக்கட்டும் த்ரில்லர் சஸ்பென்ஸு எல்லாமே இதுல இருக்கு ஃபேமிலியாக எல்லாமே ஜாலியா உட்காந்து பார்க்குற மாதிரி இளமன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க ஏன்னா இது வரைக்கும் சேனல்ல மட்டுமே எழுதிக்கிட்டு இருந்தேங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய படத்துக்கு எழுது அப்படின்னு சொல்லி தைரியமா எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அண்ட் நீங்க பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் தேங்க்யூ இந்த ரெண்டு ஃபைட்டுமே வந்து நல்லா வந்திருக்கு ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே தெரியல நானே கேட்டேன் சார் நீங்க ஆல்ரெடி பண்ணிருக்கீங்களா பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டேன் இல்லை மஸ்ட் அதெல்லாம் பண்ணல அப்படின்னாரு ஓகே சார் ரொம்ப நல்லா பண்றீங்க நல்லா இருக்கு ஒர்க் நல்லா இருக்கு கண்டிப்பா நீங்க வந்து எதிர்காலத்துல ஒரு ஆக்ஷன் ஹீரோ நம்பிக்கை இருக்கு ஏன்னா ஒரு ஃபைட் மாஸ்டருக்கு தெரியும் ஒரு ஹீரோ எப்படி பண்றாங்க என்னன்னு தெரியும் அதனால அவர் வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் நம்பிக்கை இருக்கு இந்த டீம் பார்த்தீங்கன்னா டீமை பொறுத்த வரைக்கும் ஜாலியான டீம் இந்த டீம்ல வந்து நான் ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளவு சந்தோஷம் அந்த டீம்ல ஏன்னா டைரக்டர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு ஜாலியா இருப்பாரு எந்த டென்ஷனுமே இல்லை இந்த ஷூட்டிங் போன மாதிரியே தெரியாது எங்களுக்கு ஏதோ ஒரு இது போயிட்டு வந்த மாதிரி நல்ல ஒரு இது பண்ணா என்னன்னா இந்த படத்தை மூலயமா வந்து நான் வந்து ஒரு புதுசா ஒன்று பண்ணிருக்கேன் என்னன்னா ஃபைட்டர்ஸ் வந்து ஃபைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க்கு நிறைய எல்லாம் ப்ராப்ளம் நிறைய ஃபாலோயிங் பண்ணும்போதுலாம் அடிப்படுது நிறைய பிரச்சனைலாம் வருது ஏன்னா நான் ஃபைட்டரா இருக்கும்போது நான் எவ்வளோ அடி வாங்கினேன் எவ்வளோ இது பண்ணேன் அந்த அடி வந்து வழக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுல வந்து புதுசா ஒண்ணு பண்ணிருக்கேன் என்னன்னா ஃபைட்டர்ஸ் மேல வந்து ஒரு அடி கூட படாமதான் ஃபைட் எடுத்திருக்கேன் ஏன்னா அந்த ஃபைட்டர்ஸோட வழி என்ன ஏது வழி என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் நான் இது வரைக்கும் ஒரு முப்பது படம் பண்ணியிருக்கேன் முப்பது படத்துலையும் பாத்தீங்கன்னா டிப்ரெண்டா பண்ணியிருக்கேன் ஏன்னா ஃபைட்டர்ஸோட வலி எல்லாமே இது இந்த படம் மூலிமா இந்த படம் இட் ஆனா என் பைட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஏன்னா இதில் புதுசாக பண்ணியிருக்கேன் யாருமே பண்ணல இது வரைக்கும் நான் புதுசா டிப்ரண்டாக பண்ணியிருக்கேன் கண்டிப்பா என் கூட ஒத்திய உதவி கொடுத்து என் கூட இருந்த லோகு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சார் ஏழுமலை சார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பா அவ்வளோ இதாக டெக்னிசியல் வந்து அவ்வளோ மரியாதை அவ்வளோ இதாக பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஃபைட்டும் நல்லா வந்திருக்கு படமும் நல்லா வந்திருக்கேன் கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தா நல்லா இருக்கும் தேங்க்யூ எல்லா புகழும் இறையா நன்றி ஃபர்ஸ்ட்டு இங்கே வந்திருக்கோம் எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்து நம்ம அண்ணனுக்கு வந்து நன்றிய சொல்லிக்கிறேன் நான் இது வரைக்கும் இப்படி பேசினதில்லை அதனால என்ன பேசுறதுன்னு எனக்கே தெரியல ம் படத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க நன்றி நன்றி அடுத்ததாக ஆஷிக் வணக்கம் பர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல உட்கார வச்சோன்னு பயந்துட்டு கந்த சிசி கவசம் படிச்சுட்டு இருந்தாலும் கூப்பிட்டு கிடையாது அப்புறம் அட்லஜ்ல வர மாதிரி பின்னாடி நேம் கூப்பிட்டு தான் கொஞ்சம் ஜர்னி வந்து டைரக்டர் எப்படி கூப்பிட்டாரு அப்படின்னா தம்பி வாடா மீட் பண்ணலாம் அப்படின்னா சொன்னாங்க நான் வரல அப்புறமா என்னென்ன சொல்லி கூப்பிடலான்னு பார்த்துட்டு தம்பி ரீல்ஸ் போடலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு அப்பயும் நான் வரல ஸோ அப்படிதான் கொஞ்சம் மீட் பண்ணி பேச ஆரம்பிச்சோம் ஸோ நான் வந்து பேசிக்கலி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் இன்ஸ்டா யூடியூப்ல எல்லாத்தையும் வீடியோ போட்டுட்டு இருப்பேன் ஒரு படம் ரிலீஸ் அப்பவே அந்த இடத்துல உட்காந்து நான் வந்து வீடியோ பண்ணி போட்டுட்டு இருப்பேன் பட் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்க உட்காரும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த ஜெரி சார் அண்ட் ஜான்புரோ ரொம்ப ரொம்ப நன்றி ஜெரி சார் வந்து ஜான்புரோ மேல வச்ச நம்பிக்கையினாலதான் நாங்கள்லாம் இன்னைக்கு இங்க மேல இருக்கோம் கண்டிப்பா இந்த படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு

Uh, Jean sir and uh, boss who is uh, Jerry sir. Uh, I'm really happy and blessed to work in this movie and also my co actors that is Ashik and uh, Jeevi. So, such good company. I'm going to you know, it is like Ivlo Seagro shooting. Why did even that shooting get over so soon? in Irko? Because uh, such a fun team, such a loving team, such a supporting team in Solala, uh, especially uh, Ram, uh, Kadir bro. A bro, Moses, Bro, uh, Praveen, Bro, especially, Rombo uh, supportive. He, you know, he taught us every act, no, every uh, how you're supposed to do, any kind of emotions, value well, you have known? So, uh, you know, they supported a lot. I'm really very thankful about it. And also, uh, 29th in the movie release, out this, so whole family could have come to Park Lane. Uh, thank you. Yeah. Thank you. Praise be to God. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரசென்ட்லாம் நான் மீட் பண்ணேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்குது எல்லாருக்கும் நன்றி வணக்கம் அண்ட் ஃபர்ஸ்ட் ஐ வாண்ட் டு தேங்க் ஜீன்ஸ் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது இப்போ நிறைய மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்க நான் அப்போ எங்களை மாதிரி சீனிஸ் எல்லாம் மறந்துடுறாங்க மறக்காமல் ஜீன்ஸ் என்ன கூப்பிட்டு மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு ரெண்டு நாள் ஒர்க் இருக்குது எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் பண்ணி கொடுத்தேன் அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட ஜாயே இருந்து எனக்கு தெரியாது பட் என்னோட போஸ்ட் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம் பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெயிலர் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அமைச்சு கொடுத்துருந்தாங்க இடையில மியூசிக் எல்லாம் நான் அப்பவும் கேட்டேன் இன்றைக்கி தான் போபு சஷி சார் நேரில் மீட் பண்ணேன் ஜஸ்ட் ஹோல்டு மியூசிக் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஜீன் மோச சாருக்கு தேங்க்ஸ் அண்ட் தென் வினோத் அவங்க வந்து இந்த படத்தில் என்னோடய சன்னாக பண்ணியிருக்காங்க இல்லை நான் உங்களுக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன் ஸோ அதில் ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல இவர் தான் ப்ரொடியூசர் ஹி வாஸ் சச் அ சிம்பிள் அண்ட் வெரி கைண்ட் ஹார்ட்டட் அண்ட் பியூட்டிஃபுல் சோல் ஸோ நாங்கள் அப்புறமா வந்து அசிஸ்டண்ட் தான் வந்து சொன்னாங்க மேம் அவர் தான் ப்ரொடியூசராக மேம் அப்படின்னாங்க ஆனால் அந்த ஒரு பந்தா யூஸ்வலாக இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஒன்றும் இல்லை வரும்போதே ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பந்தா காமிக்கும்போது ஒரு ப்ரொடியூசராக பணம் போட்டு அங்கே நடிக்க வந்தவங்க எதுவுமே இல்லாமல் ஹி வாஸ் சச் அ சிம்பிள் அண்ட் ஸ்வீட் பர்சன் அண்டு பிரவீன் கேமரா ஒர்க்கு அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஆக்சுவலாக ரொம்ப பேர் எனக்கு தெரியாது அதில் ஜீவ் சார் அண்ட் ஏழுமலை சார் எங்கள் மூணு பேர் தான் ஷூட் டைமில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது பரிச்சயமான முகங்கள் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு என் படம் இப்போ ஓவரால் பார்க்கும்போது இப்போ பிரமோவும் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ இதில் எக்ஸ்ட்ரா சைட்டில் எனக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன் நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண வரும்போது எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு புது புதுசாக ஆளை போடுறாங்க மறந்துடுறாங்க இன்னைக்கு பிரஸ்ல வெளியில ஒருத்தவங்க கேட்டாங்க ஏன் மேடம் உங்களை படத்தில் பார்க்க நான் சொன்னேன் கூப்பிட்லங்க என்னங்க இப்படி உண்மை பேசுறீங்கன்னு உண்மை அதுதான் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க நாங்கள் எல்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை வேணாம் டேரக்டர் கேட்டு பாருங்க ஸோ கண்டிப்பா ஃபன்ஸ் சப்பாட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக உங்கள் கையில தான் இருக்குது ஊடகங்கள் ப்ரெஸ் மீடியா எல்லாமே இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கண்டென்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க படத்தோட ரிவ்யூ எல்லாம் சொல்கிறாங்க ஸோ பாசிட்டிவாக வரும்பொழுது தான் அது படம் போடுற ப்ரொடியூசருக்காகட்ட எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சின்ன ஒரு வார்த்தை வந்து அது நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணக்கும் நல்லதில்லை அதனால நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க எல்லோரும் கொண்டு போய் இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு மெயின் அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே முகம் சொல்லிக்கிற மாதிரியோ இல்லை அப்பான்னு கண்ணை மூடுற மாதிரியோ எந்த சீனும் இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் அதை கொண்டு போய் நீங்கள் மக்கள் கிட்டே சேர்க்கணும் இந்த படம் டுவெண்ட்டி நைன் ஆகஸ்ட் தேடுக்கும் போது இஸ் டோட்டலி ஃபேமிலி என்டர்டெயின் சின்ன குழந்தைல இருந்து பெரியவங்க எல்லாரும் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய திரில்லிங்கா இருக்கும் ஆனாலும் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் நீங்க இது வந்து எல்லா மக்கள் கிட்ட சேர்க்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு ஐ ரெக்வஸ்ட் ரி ஆல் டு ப்ளீஸ் சப்போர்டர்ஸ் தேங்க் யூ காப்லஸ் தேங்க் எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி இதுதான் என்னோட டெபியூ மூவி கதை என்னோட டெபியூ மூவியா அமைக அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் அவர் வந்து ஒரு டைரக்டரா பாக்கிறதுக்கு முன்னாடி அண்ணா மாதிரி வந்து இந்த ரெடி ஆகும் போது என்ன ஞாபகம் வச்சு என்ன வந்து இந்த படத்துல உனக்கான ஒரு கேரக்டர் இருக்கு நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான் அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்ட்ல திறமை இருக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அண்ட் அந்த மாதிரி ஒரு ஒரு திறமையை கண்டெடுத்து ஒரு நீ பண்ணு நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு சில பேரால் தான் முடியும் அது வந்து இவரால் தான் எனக்கு அமைஞ்சது அண்ட் அண்ட் ஆல்சோ அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணு ஜீன் ஜெரி ப்ரோவை பார்த்து நீ வந்து ஒரு ட்ரை பண்ணு இந்த ஆடிஷனை அப்படின்னு சொன்னது அவர் தான் நான் என்னோட திறமையை காட்டி என்னுக்கு வந்து என்னோட ஆக்டிங்கை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ப்ரோ அண்ட் ஜெரி ஜெரிசர் அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் பேய் கதையை பத்தி சொல்லணும்னா நிறைய பேர் இந்த படத்தை பத்தி சொல்லும் போது எல்லாம் நிறைய இந்த தமிழ் சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட் நிறைய தான் இருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம் அப்படி இல்லை இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசெண்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர் நீங்க பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு ட்ரெய்லர் எப்படி வந்திருக்கு ஐ ஆம் ஸோ எக்ஸைட்டட் ஸோ ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் ரிலீஸ் ஆக போகுது எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்கள் தேங்க்யூ நன்றி அடுத்ததாக லைன் ப்ரொடியூஸ் நன்றி முதல்ல வந்து என் ப்ரொடியூசருக்கு பெரிய தேங்க்ஸ் கழிக்கிறேன் வினோத் சாருக்கு எங்களை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்புறம் மோச பற்றி சொல்லணுன்னா இருபத்தஞ்சி வருஷம் ஃப்ரெண்டு இருக்கு ரொம்ப நல்ல பையன் நிறைய கதைகள்லாம் சொல்லி நாங்கள் எப்பயோ படம் பண்ண வேண்டியது ரொம்ப வருஷம் கட்சி இப்போ தான் அந்த அமைஞ்சிருக்கு படம் ரொம்ப யூனிக்காக எடுத்திருக்கான் நல்லா வந்திருக்கு இப்போ தான் ரீரிக்டிங்லாம் முடித்தோம் சாங்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு நிறைய சொல்ல முடியாது படம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரிலீஸ் சப்போர்ட் பண்ணி நன்றி அடுத்ததாக திரு சபேஷ் அவர்கள் வந்திருக்கும் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள் அதாவது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நம்ம இயக்குனர் என்னவோ புதுசாக பண்ணியிருக்கான்னு தோணுது ரொம்ப நல்லா வந்திருக்கு அவரை நேற்று வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது ஒரு ப்ராக்டிக்ஸில் இருந்தோம் எல்ஏ ஸ்டுடியோவில் நுங்க அவர் சொன்னார் நான் வருவோம் சார் அடிக்கடி பிரசாத் ஸ்டுடியோக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார் இல்லைப்பா வருஷத்துக்கு இருபத்தஞ்சி படமாவது பண்ணுவோம் நாங்கள் சைடில் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு டைம் கிடையாது ஒன்று கீபோர்டு இல்லைன்னா ஸ்க்ரீனு இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை பார்த்துருக்கத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் போபோ சசி முரளியோட சன்னு சார் இப்போ வர்ற பாட்டு அதாவது சாங் நிற்குதுன்னா அது என்ன வெஸ்டர்ன் பேட்டர்னாக இருந்தால் கூட சரி அதில் ஒரு சின்ன மெலடி இருக்கணும் அந்த மெலடி இருந்தால் தான் பாட்டு ஹிட் ஆகும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சசியோட பாட்டில் இருக்கு நிச்சயமாக இந்த படம் நல்ல வெற்றியறியும் நன்றி வணக்கம் முக்கியமா வந்து எல்லா உழைப்பு தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னாக்கா மிகப்பெரிய வெற்றி அடையாது கண்டிப்பாக உங்க ஒத்துழைப்பு ரொம்ப படத்துக்கு கொடுத்துறீங்க அதே போல இந்த படத்துக்கும் கொடுக்கணும் நீங்க கண்டிப்பா இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும் நல்லா தெரியுது இந்த ட்ரெய்லர் பார்க்கும் போதே மியூசிக் நல்லா இருக்கு கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க ஒரு வெஸ்டர்ன் மூவி ஸ்டாண்டர்டில் இருக்கு அதுக்கேற்ற மாதிரி ரீ ரெக்கார்டிங் சாங்ஸ் சாங்ஸ் வந்து ஒன்று தான் போட்டு காட்டினாங்க ஏன் ஒன்று தானா ஆ ஓகே ஓகே நல்லா இருக்கு இந்த ஒரு பாட்டு மற்ற பாட்டு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுது அந்த அளவுக்கு நல்லா இருக்கு அதே மாதிரி இயக்குனர் ஜான் மோசஸ் வந்து என் இருந்து பாத்துட்டு இருக்கேன் எங்க வீட்டில தான் அதாவது அவங்க வீட்டை விட எங்க வீட்டுல தான் ரொம்ப நாளா இருந்திருக்கேன் சசி கூட அடிக்கடிக்கே பார்ப்பேன் மேலே இருந்து ரெண்டு பேரும் வருவாங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேருமே அந்த கீபோர்டில் வச்சு ஏதாவது கம்போஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க அதுதான் இன்னைக்கு வந்து திரையில வந்து ஜொலிக்கிறாங்க இவங்க கண்டிப்பா இதில் ஒப்பன டெக்னீசன்ஸ் எல்லாருக்குமே எங்களது வாழ்த்துக்கள் உங்களது ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அதே போல் ஒரு படம் ஒரு பெரிய படம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அங்க நிக்கில் இருப்பார் எங்கள் நண்பர் அது கண்டிப்பா அது ஒரு பெரிய படம் ஒரு பெரிய கம்பெனி பெருசா வரக்கூடிய ஒரு கம்பெனி தான் அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் நான் இங்க நிக்க காரணமா இருக்க ரெண்டு பேர் ஆண்டவன் கடவுள் இல்லைனா நான் இங்கே இல்லை நான் என்னவா இங்கே இருக்கனோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கடவுளோட ஆசீர்வாதம் ரெண்டாவது என்னோட நடமாடும் கடவுள் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ் ஸோ இங்கே ரெண்டு பேருக்கு நன்றி இப்போது படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜஸ்ட் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன் ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன் எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரோடு சர்க்கிள் சின்ன வயசுலேருந்து தெரியும் ஸோ அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு என்னோட தேங்க்ஸ் அடுத்தது செல்வா ரொம்ப தேங்க்ஸ் செல்வா நல்லா வரணும் லைஃப்பில் ஆல் தி பெஸ்ட் அடுத்தது ஆஷ்மெலோ நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல் பண்ணியிருக்காங்க ஸோ தேங்க் யூ ஆஷ் ஃபார் எவ்ரி திங் அடுத்தது ஆஷிக் ஒரு காமெடியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனர் பண்ணியிருக்காங்க ஸோ தேங்க்யூ ஆஷிக் அப்புறம் கதை எழுதின நவீன் நல்லா பண்ணியிருக்கீங்க நவீன் தேங்க்ஸ் ஸோ தேங்க்ஸ் எவ்வளோக்கு உங்களுக்கு அடுத்தது ஜிவி ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க ஜிவி ஆல் தி பெஸ்ட் ப்ளஸ் மேடம் எலிசபெத் மேம் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் எவ்ரி திங் அப்புறம் லிரிஸிஸ்ட் யூகி தேங்க்யூ யுகின் நல்லா பண்ணியிருக்கீங்க சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கு ஸோ அடுத்தது டெக்னிக்கல் டீமுக்கு வந்துடுறேன் எடிட்டர் ரோஷன் ரோஷன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பிரதரை ஸோ தேங்க்யூ ரோஷன் நல்லா பண்ணியிருக்கீங்க ஸோ ஹோப்ஃபுல்லி நல்லா வரும்னு நினைக்கிறேன் அடுத்தது பிரவீன் கேமரா எல்லோரும் சொன்னீங்க நல்லா பண்ணியிருக்காங்க பிரவீன் ஸோ பார்ப்போம் அடுத்தது நம்மளோட மாஸ்டர் சார் ஐ மீன் நம்மளோட ஸ்டண்ட் மாஸ்டர் தேங்க்யூ சார் நல்லா பண்ணியிருக்கீங்க மாஸ்டர் ஸோ உங்களுக்கும் என்னோட நன்றி அதுக்கப்புறமா இந்த டிஜிட்டல் பண்ணுற யோகி அவர் வந்திருக்காரு அவருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கப்புறம் மிஸ்டர் பிரேம் இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணுறாங்க இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட பெரிய நன்றிகள் அப்புறமா நெக்ஸ்ட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா சசி பிரதர் நல்லா பண்ணியிருக்கீங்க ரொம்ப சூப்பராக இருக்குது அனேமாரி நம்ம ட்ராவல் பண்ணுவோன்னு ஆசைப்படுறேன் ஆசைப்பட்றேன் சரியா ஸோ தேங்க்யூ அடுத்து சபீஷ் சார் முரளி சார் நான் அவங்களோட ஃபேன் எப்படின்னா வாலி படத்தோட ஐ மீன் ரீ ரெக்கார்டிங்லாம் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க அப்பத்துல தான் எனக்கு பிடிக்கும் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் ஸோ தேங்க்ஸ் உங்களோட பிளெஸிங்ஸ் வேணும் எங்களுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அடுத்ததா நம்மளோட என்ன சார் தேனாண்டால் சார் நம்மளோட சுரேஷ் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் நம்ம நம்ம பயணிப்போம் கண்டிப்பாக ரொம்ப நன்றி இதை எடுத்து பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸாகிட்டோம் இப்போ ரொம்ப க்ளோஸா ஸோ நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார் ஸோ அதையும் கேட்டுக்கிறேன் சரிங்களா அடுத்தது வேற யாரோ அப்படின்னா நம்மளோட ஏழ்மலை ஒரு படத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது என்ன நடக்குது என்ன என்ன ஸ்பெண்ட் ஆகுதுன்றது ஒரு என்ன சொல்ற லைன் ப்ரொடியூசர் கையில் தான் இருக்கும் ஸோ இதில் எனக்கு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து அவர் நான் எப்படி அங்கே நின்று பண்ணுவேனோ அந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்காரு ஸோ அதனால தான் இது காஸ்ட் ஓரளவுக்கு இதுவாக இருக்குது ஸோ அதனால தேங்க்யூ ஏழுமலை உங்களோட சப்போர்ட்டுக்கு சரிங்களா அடுத்தது நம்மளோட டைரக்டர் அவர் ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்டு தான் என்னோட வேற பிஸ்னஸ் இதுக்கு அவர் இது பண்ணிட்டு இருக்காரு ஸோ அதனால அப்படியே எனக்கு பழக்கம் ஸோ இப்போ ஒரு நாள் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி நம்ம ஒன்று பண்ணலாம்னு சொல்லி ஒரு கொடுத்தாரு அதுக்கப்புறம் அது அங்கேருந்து இங்கே டேக் ஆஃப் ஆகி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் உங்களுக்கும் உங்கள் ஃப்யூச்சருக்கும் ஆல் தி பெஸ்ட் நல்லபடியாக இது வரும்னு எப்போவும் சொல்லுவாங்க கடைசியாக தான் வந்தாரு அப்படின்னு சொல்லி அஜித் சார் ஒரு படத்தில் சொல்லிப்பார் மங்காத்தர் அதுக்கு கடைசியாக தான் வந்தார் நம்ம நிக்கில் சார் நிக்கில் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய பேக் போன் ஏன்னா என்ன சொல்கிறது நிக்கில் சார் உண்மையாக சொல்கிறேன் நான் ஒரு கார்பரேட்டில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன் அந்த கார்பரேட்லேயே என்ன கற்றுக்கிட்டோனோ அது இந்த ஒரு வருஷத்தில் நான் நிறையவே கற்றுக்கிட்ட சினிமாவில் இருந்தது ஸோ இந்த சினிமாவில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிளஸ் நின்று அவர் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காருன்னா இது சாதாரண விஷயம் இல்லை எல்லாரும் ஒரு கைப்பற்றலாம் இருக்கு ஸோ ஹேட்ஸ் ஆஃப் சார் ஹேட்ஸ் ஆஃப் ஹேட்ஸ் ஆஃப் சப்போர்ட் எப்போ எங்களுக்கு வேணும் நம்மளும் பயணிப்போம் சார் கண்டிப்பாக பயணிப்போம் கடைசியாக மீடியா நீங்க இல்லைன்னா என்னதான் பண்ணாலும் அந்த படம் எங்கேயுமே போகாது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் வேணும் நினச்சா இந்த அளவுக்கு கொண்டு வருவீங்க அந்த அளவுக்கு உங்களால காரணம் எல்லாம் தான் சோ என்னையும் கொஞ்சம் உங்க வீட்டு பையனா நினைச்சு ஒரு ஒரு தம்பியாவோ ஒரு அண்ணனாவோ பார்த்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க சப்போர்ட் எனக்கு வேணும் இங்க வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி உங்க டைம் எடுத்து இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க அவங்களுக்கு என்னோட தங்கச்சி என் எல்லாம் வந்திருக்காரு ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி படம் டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் வருது எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சரிங்களா வாழ்க தமிழ் வளர்க தமிழ் ஜெய்ஹிந்த்